இன்னைக்கு திங்கக்கிழமை நம்ம வீட்டில் என்ன மதிய சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க. எப்போதும் போல் சலாத் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி சலாத் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், கேரட்டு, முள்ளங்கி, அது கூடவே கொஞ்சம் பல்லாரி. இதுதான் நம்ம வீட்டு சலாத்து. கூடவே வந்து பிளெயினாக ஒரு ஆம்லேட்டு போட்டாச்சு. இதில் பல்லாரி, பச்சை மிளகாய் எதுவுமே போடாத பிளெயின் ஆம்லேட்டு, கொஞ்சம் பெப்பர் போட்டு செஞ்சுருந்தா சூப்பராக இருக்கும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பரான ரொட்டி போட்டாச்சு. ரொட்டிக்கு பார்த்திங்கன்னா நல்லா நெய் வச்சு ரோஸ்ட் பண்ணதுனால நல்லா கமகமன்னு மணந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கூட்டு. இந்த கத்தரிக்காய் கூட்டு வந்து நம்ம பக்கத்து வீட்டு தீதி தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த மெத்தடில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள்லாம் கழிக்காமல் சாப்பிட்டோம். அப்புறம் சுட சுட சோறு, அது கூடவே பருப்பு குழம்புங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லுதேன். சுட சுட சோறு, அப்படியே பருப்பு குழம்பு, அது கூடவே கத்தரிக்காய் கூட்டு, கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் வச்சு, கொஞ்சமாக நம்ம வச்சு அந்த பிளெயின் ஆம்லேட்டு அது மேலே வச்சு சூப்பராக ஒரு உருண்டை உருட்டி அப்படியே சுட சுட சாப்பிட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன். டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இன்றைக்கான லஞ்ச் மெனு இதுதான் நம்ம வீட்டில். நல்லா இருந்துச்சு.